எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 146 days complete ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனல் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக். ஸோ கிஃப்ட், பரிசு. ஸோ யாராவது உங்களுக்கு gift கொடுத்தாங்கன்னா தயவு செய்து அதை வாங்கிக்கிங்க. நமக்காக gift கொடுக்க ஒரு ஆள் இருக்காங்கன்னா மிகப்பெரிய ஒரு சல்யூட், கிளாட், மகிழ்ச்சி. ஸோ எதுக்காக சொல்ல வரேன்னா, அலட்சியப்படுத்தக்கூடாதுங்க. நமக்கு ஒரு ஆள் அன்பு கொடுக்குறாங்கன்னா அதை அலட்சியப்படுத்தாதீங்க. அந்த அன்பை ஏற்றுக்குங்க. பிடிச்சிருந்தா ஏற்றுக்குங்க, பிடிக்கலைன்னா விட்டுருங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் கோவப்படுறது, ஏன் நமக்கு gift கொடுத்தாங்கன்னு கேட்குறது, இதெல்லாம் தேவையே இல்லை. வேணும்னா அக்செப்ட் பண்ணுங்கள், வேணான்னா ரிட்டர்ன் கொடுத்துருங்க. That's enough, முடிஞ்சு போச்சு. ஸோ எதற்காக சொல்கிறேன்னா, நமக்காகவும் நம்மளை மதித்து gift கொடுக்க ஒரு ஆள் இருக்காங்கன்னா மிகப்பெரிய ஒரு கிளாட், மகிழ்ச்சி. ஸோ மகிழ்வித்து மகிழ். நாம் சந்தோஷமாக இருக்கிறோம் இல்லையோ, நம்மளை சுற்றி இருக்கவங்களும் சந்தோஷமாக இருக்கணும். அன்புக்காக gift கொடுக்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த கிஃப்ட்டை அக்செப்ட் பண்ணிக்கங்க, முடிஞ்ச அளவுக்கு அக்செப்ட் பண்ணிக்கங்க. முடியாத அளவுக்கு அலட்சியப்படுத்தாதீங்க. நம்ம அலட்சியப்படுத்துவோம், நம்மளுடைய அன்பு ஒருத்தவங்களுக்கு காமிக்கும்போது நம்மளை அவங்க அலட்சியப்படுத்துவாங்க. இதுதான் ரியல் ஃபேக்ட். நீங்கள் ஒருத்தருக்கு gift கொடுக்குறீங்க, அவங்க உங்ககிட்ட ஏற்றுக்கிட்டாங்க, thank you so மச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. இல்லையா அந்த கிஃப்ட்டை அக்செப்ட் பண்ணிக்கலையா, பரவாயில்லைங்க, நோ தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. ஸோ எதற்காகவும் யாருக்காகவும் உங்களை நீங்கள் இழந்துடாதீங்க. உங்களுக்கான ஒரு நபர் காத்துட்ருக்காங்க, அவங்கள நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஸோ அதுதான் சொல்கிறேன், gift கொடுக்குறவங்க யாராக இருந்தாலும் சரி அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கங்க. எதுக்காக சொல்ல வரேன்னா, ஸோ பேரண்ட்ஸ்க்கு ஒரு வெட்டிங் gift ஒரு சில்ட்ரன்ஸ் கொடுக்குறாங்கன்னா அந்த பேரண்ட்ஸ் சில்ட்ரன்ஸ் கொடுக்குற கிஃப்ட்டை அக்செப்ட் பண்ணிக்கணும். ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு நாம் ஒரு gift கொடுக்குறோன்னா அதை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கணும். ஒரு நல்ல நண்பன், நல்ல நண்பி, அவங்கள ஏற்றுக்கிட்டு அந்த கிஃப்ட்டை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதேமாரி ஒரு டீச்சர்ஸ்க்கு நம்ம வந்து ஒரு gift கொடுக்குறோம் அப்படின்னா அந்த கிஃப்ட்டை அவங்க ஏற்றுக்கணும். சில்ட்ரன்ஸ் டேக்கு டீச்சர் வந்து சில்ட்ரன்ஸ்க்கு gift கொடுக்குறாங்கன்னா அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஸோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாற்றி மாற்றி gift கொடுத்துக்கிறாங்கன்னா அதையும் நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம அக்செப்ட் பண்ணி அந்த கிஃப்ட்டை ஏற்றுக்கிட்டு கடந்து செல்வோன்ட்டு போயிட்டே இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஏற்றுக்குங்க, பிடிக்கலைன்னா அதை வந்து வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. நீங்கள் நீங்களாக இருங்க, உங்களை இழந்துடாதீங்க யாருக்காகவும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. பை பாய், சிலர் காய்ஸ்.